ஏ சரவணன், இல்லை இல்லை சார், நீங்க வந்து நாங்க இப்ப போய் எல்லாமே எழுதிட்டு வரோம். நடவடிக்கை எடுங்க. நீங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல நடவடிக்கைங்க உடனே. நான் வந்து இப்ப எல்லாத்தையும் வீட்டுல இருந்து அனுப்பி விடுறேன் போய். மெயின் ரீசன் இதுக்கு காரணமே ஜேஇ தான். இவ்வளவு பெரிய இழப்புக்கு காரணம் அவர். ஏன்னா நைட்ல ஒரு நோண்ட விடுறாரு, அதுல வந்ததுதான் இவ்வளவு 5000 10,000 வாங்கிட்டு நைட்ல நோண்ட விடுற. அதுக்கு காரணம் இங்க இருக்காரு சூரியமூர்த்தின்னு ஒருத்தவரும். இந்த இங்க பாருங்க, பணம் கொடுத்தவர் இங்க நிக்கிறாரு பாத்துங்க சார்.
5 ரூபா பணம் கொடுங்க.
கேட்டுங்க சார், இந்த பாருங்க, 5000 பணம் கொடுத்தவர் நிக்கிறாரு, கேட்டுக்கங்க.
லாரி வரலையா சார்? கேட்டா லாரி அவங்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அப்ப ஒரு வாரம் கழிச்சு, அப்ப ஒரு வாரம் கழிச்சு அள்ளிக்கலாம் போங்க அப்படின்ட்டாரு.
நீங்க இப்படி உள்ளவரை வச்சு விண்ணப்பந்தரில் பாத்தீங்க அப்படின்னா 10 நாளா பாதாள சாக்கடை உடைஞ்சு நல்லது இதை பார்த்தாங்களா? இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா குடும்பங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். உடனடியா சரி பண்ணுவோம். எவ்வளவு கேவலமா இருக்கு இந்த தண்ணியை அதிகாரிகள் குடிப்பாங்களா? தண்ணி உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு மோசமா இருக்குன்னு. இந்த தண்ணி இந்த உயிரிழப்புக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு தான். அவங்க நினைச்சிருந்தா இந்த உயிரெல்லாம் காப்பாத்திருக்கலாம். பாருங்க தண்ணிய
வீட்டுக்கு வீடு செக் பண்றதை விட்டுட்டு புழு வருதுன்னா புழு வீட்டுக்குள்ள இருந்து எப்படி சார் வரும்?
செக் பண்ணாங்களா?
தனிப்பட்ட முறையில வெளியில பிடிக்கிற தண்ணியில தானே சார் வரும்.
இவ்வளவு மோசமா இருக்கிற தண்ணிய மக்கள் குடிச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வேடிக்கை.
சொல்லுங்க, எதனால இறந்துச்சுன்னா அவர்கிட்ட சொல்லுங்க. வாங்க, அழுவாதீங்க, அழுவாம சொல்லுங்க.
இரு, முரளிய கூப்பிடவா?
சார் அப்படியே நீங்க கேளுங்க, என்ன
மைக் அப்படி நீட்டுங்க, மைக் நீட்டுங்க, கொஞ்சம் நைட்டு நீட்டுங்க.
பேசுவாங்கப்பா, பேசுவாங்க. நீங்க சொல்லுங்க, இங்க பாருங்க.
பேசுவாங்க, வாங்க. நீங்க
சொல்லுங்க, எதனால? சொல்லுமா. சொல்லுங்க. முரளிய அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாங்க.
முரளி சொல்லிட்டாப்ல.
ஏங்க எங்களுக்கு சந்தேகம்னா வேற வழி கிடையாது. இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இங்கே இதுவரைக்கும் மாநகராட்சி சம்பந்தப்பட்ட ஏசியை தவிர வேற யாரும் வரல,
எல்லாரும் வரணும் இப்ப.
யாருமே வரல.
திருச்சி மாநகராட்சி கமிஷன் காசுல தான் இருக்கு.
இப்ப கொண்டு போனாங்க. இந்த பாருங்க, அங்க வராரு பாருங்க, அவர் குடும்பத்துல 5 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்.